ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள். இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததுனால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது. கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாறுதல்கள், அதாவது கிரகச்சாரங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன, என்னென்ன நல்லது பண்ணலாம், மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாம் இடத்துல குரு பகவானானவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார். கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு. வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கர்க்கடகத்திலேயே இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்தில் பொறுத்தளவுக்கு சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாசத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்தில் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாதம் பிறக்கும் பொழுது தான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, குரு வக்ரம் ஆரம்பமாகிறது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம் வக்ர நிவர்த்தி, குரு அதிசாரம் அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள், ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள், இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடியவங்களும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். இதில் பார்த்தோம்னாக்க அதே பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடித்தவங்க முடவன் முழுக்கு கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அமாவாசையை பொறுத்தளவுக்கு கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சத சப்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி. இப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறுது. நானும் இருக்கேன் சாமி, வாடகை வீட்டிலே குடியிருக்கிறேன், ஒரு கா காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரம பவித்திரமான நாள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலுக்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது. பொருளாதாரத்தில் தடங்கள் வராது. பணம் பைப்பை திறந்தால் எப்படி எண்ணெய் கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பில்டிங் மெட்டீரியல், ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காம இருக்கும். இந்த எம்சாண்டு, மண், கம்பி இது எல்லாமே இது எல்லாமே இந்த இருபத்தி நாலு பதினொன்று வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது. ஒரு எதிர்பார்ப்புகள், வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரணி தீபம், திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம். அதுக்கு பேர் கார்த்திகை தீபம். இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது ஒரு இருளான அறையில் ஒரே ஒரு தீபம் ஏற்றினா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றதுக்கு பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது. இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யம தீபம்னு கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. இந்த யம தீபம் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் மரிச்சவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க, பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாளர். அதனால் ஆண் சனி, கும்ப சனி, ஆட்சி பெற்ற சனி ஆகுது.
அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்கு, அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு, என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா? அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு அஞ்சில் திரிகோணத்தில் இருக்காரு. திரிகோணத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசியை தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அதி அற்புதமான மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். ஆ சாமி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷம் நீடிக்குமா? கண்டிப்பாக நீடிக்கும். அவர் அங்கே உச்சத்தில் இருக்காரு, ஆனாலும் வக்கரத்தில் இருக்கிறாரு. என்ன சாமி ஒரு பொடி வைக்கிறீங்களே, அவர் வக்கரத்தில் இருந்தாலும் நின்ற இடத்துக்கு மட்டும்தான் ப்ராப்ளமே தவிர பார்த்த இடம் பலம் பெறும். குரு பார்க்க கோடி நன்மை. குரு ராசியை பார்க்கிறாரு, வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆகமா உண்டு. சரி, இதை தவிர ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. இதை தவிர ஆறாம் அதிபதியான சூரியனும் அங்க இருக்கிறாரு. நீண்ட நாட்களாக வண்டி, வாகனம், வீடு வாங்கணும்னு முயற்சி செய்யக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அதி அற்புதமான மாதம். இப்ப இடம் வாங்கி வாஸ்து செய்யக்கூடிய நாளும் இந்த கார்த்திகை மாசத்துல வருது. அது எப்போ வருது அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்ப இடம் வாங்கி இடத்துக்கு உண்டான வாஸ்து பூஜையை தொட்ட போட்டாச்சு அப்படின்னு சொன்னாக்க வீடு நல்லபடியா கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் ஒன்பதுலயே இருக்காரு. கேட்டா கேட்ட இடத்துல பொருளாதாரம் கொட்டக்கூடிய காலகட்டம். அது என்ன சாமி அப்படின்னாக்க ராசி அதிபதியோடைய விசேஷ பார்வை அப்படின்றது உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்ப கேட்டா கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். எப்படி பைப்பை திறந்தா என்ன பிசுறு இல்லாம கொட்டுமோ, கேட்டா கேட்ட இடத்துல பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த மீனராசியை சேர்ந்த உயர்கல்விக்கு உண்டான எக்ஸாமான ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது, மாசாந்திர பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரியன், அங்காரகன், புதன் மற்றும் சுக்கிரன். இந்த புதனும் சுக்கிரனும் மீனராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்கள் கொடுப்பார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மீன ராசியை பொறுத்தவரையிலும் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அதாவது சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார். மூணு எட்டின் அதிபதி. இவ்வளோ நாளாக வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்க, ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. ஏழரை சனி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ஓடின்னு இருக்கு. அவளுக்கு இப்போ பார்த்தாலேயானால் சனி வக்கர நிவர்த்தியம் அடைஞ்சு விடுறார் பதினேழாம் தேதியிலேருந்து. அதனால் இவ்வளவு நாளாக வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மறைந்து இருந்து பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு பார்த்தீங்களேனால் இந்த வீடு சம்பந்தமாக ஷேர் மார்க்கெட் மூலியமாக பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா ராசிநாதனே ராசியை பார்க்குறார். அஞ்சாம் இடத்துல, அதாவது அஞ்சாம் இடத்துல உட்காந்து உங்களுடைய ராசியே மீனராசி பார்க்குறார். இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் உடல்நிலை உபாதைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைக்கும். வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டுக்கு போக வேண்டிய டிரான்ஸ்ஃபர் இருக்கும். அதாவது இப்போ இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் உட்காந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார். புதன் உங்களுடைய சப்தமாதிபதி, நாலு ஏழுக்கு அதிபதி. அவர் போய் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால புதுசாக வீடு வாங்கி இந்த மாதிரியான விஷயங்களில் சற்று கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்ளம்லாம் வரும். ஏன்னா ஏழரை சனி வேறு, அதனால் பணம் வர வேண்டிய இடத்துலேருந்து சற்று பணம் வராமல் தொங்கலாக நிற்கும். எட்டாம் இடத்துல போய் நாலாம் அதிபதி போய் நிற்கிறதுனால எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனின்றதுனால உடல் உபாதைகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வேணுன்ற மாதிரி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஓரளவு சுமாராக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் வெற்றி பெறும். ஆனால் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்போம். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கல அப்படின்னா எந்த கோவிலுக்கு போனால் அந்த பரிகார ஸ்தலமாக அமையும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது ஜனன சந்திரனிலிருந்து கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துக்கு வர்றது சந்திராஷ்டம தினங்கள். அது இந்த காலகட்டங்களில் மீனராசி என்பவர்களுக்கு நாலு தினங்கள் வருது. அது என்னென்னு பார்க்கலாமா? பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த ரெண்டு நாளும் நவம்பர் மாசத்துல வருது. இதை தவிர டிசம்பர் மாசத்துலையும் ரெண்டு நாட்கள் வருது. அது என்னென்ன அப்படின்னாக்க பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் கார்த்திகை முடியக்கூடிய நாளான பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்ப இந்த பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க மாசம் பிறக்கிறதுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம், அதுக்கு அடுத்த நாள் சந்திராஷ்டமம். அதே போல கார்த்திகை மாசம் முடியக்கூடிய நாளான பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் சந்திராஷ்டமம். அப்ப இந்த நாலு நாளும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். புதிய முயற்சிகள், புதிய முடிவுகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த நாலு நாட்களும் தவிர்ப்பது மிக சிறந்தது. சரி, இந்த மீனராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அல்லது அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்றது எம்பெருமான் தட்சிணாமூர்த்தி. நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது ஒரு கோயில்ல உள்ள தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்திக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க வெள்ளை மூக்கு கடலை மாலை, அதோட எண்ணிக்கை ஐம்பத்தி நாலு அல்லது நூத்தி எட்டு. இந்த எண்ணிக்கையில இந்த ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் வரக்கூடிய வியாழக்கிழமையில ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை மற்றும் நூற்றி எட்டு எண்ணிக்கையில் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் வெள்ளை மூக்கு கடலை மாலை வாங்கி அந்த தட்சிணாமூர்த்திக்கு போட்டுட்டு வழிபடுறது சிறப்பாக இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது அந்த மாசத்துல வரக்கூடிய பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய கடைசி வியாழக்கிழமை அன்னைக்கு வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணும் பொழுது வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்துமா? வயிறு வாழ்த்தும். சரி, அப்ப இந்த ரெண்டு காரியத்தையும் செஞ்சோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மீனராசி என்பர்களுக்கு இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் என்னென்ன நற்காரியங்கள், என்னென்ன கெடுகாரியங்களை கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மீன ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி ஆரம்பித்தாச்சு. விரய சனி, அதாவது சனி பகவான் வக்கர நிவர்த்தியம் அடைஞ்சிடுறார். அதனால் விரய சனி கொஞ்சம் அதிகமாக இதுவாக இருக்கும். வெளிநாடு போக வேண்டி பார்த்துட்டு இருந்தீங்களே ஆனால், அதாவது உங்களுக்கு வேலை நிமித்தமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு, இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பணவரவு சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வீடு மனை கட்டுறீங்க அப்படின்னா அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் அதிகமான முதலீடுகள் தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் மூலியமாக மூலதனம் வரக்கூடிய வாய்ப்பு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய தாயை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் இடத்தை விட்டு பெயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எண்பது விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.